இலங்கையில் கடந்த சில நாட்களாக தொடரும் கனமழையால் 22,000க்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிஷாந்தனிடம் கேட்கலாம். கிஷாந்தன், வணக்கம். இலங்கையில குறிப்பாக எந்தெந்த பகுதியில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது கிஷாந்தன்?
வணக்கம். இலங்கையில் 15 மாவட்டங்களில் 22,532 குடும்பங்களைச் சேர்ந்த 77,670 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக ஒருவர் பலியாகியதுடன் 5 பேர் காயமடைந்துள்ளனர். 821 குடும்பங்களைச் சேர்ந்த 2,777 பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அனர்த்தத்தின் காரணமாக 6 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. 265 வீடுகள் வந்து பகுதி அளவில் சேதமாகியிருக்குது. இந்த சீரற்ற காலினால் வடமாகாண பகுதியே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில வடமாகாணத்துல 15,427 குடும்பங்களைச் சேர்ந்த 48,577 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல யாழ்ப்பாண மாவட்டத்துல 2040 குடும்பங்களைச் சேர்ந்த 7,436 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிளிநொச்சி மாவட்டத்துல
இன்னும் மாச சம்பளத்தையே நம்பி இருக்கீங்களா? மாச சம்பளத்தையும் தாண்டி கூடுதல் வருமானம் எப்படி சம்பாதிக்கிறதுன்றதை நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
536 குடும்பங்களைச் சேர்ந்த 1,861 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முல்லைத்தீவு மாவட்டத்துல 135 குடும்பங்களைச் சேர்ந்த 442 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மன்னார் மாவட்டத்துல 12,629 குடும்பங்களைச் சேர்ந்த 43,910 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வவுனியா மாவட்டத்துல 87 குடும்பங்களைச் சேர்ந்த 324 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மண் சரிவு ஏற்படும் காரணமாக ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் நீர்த்தேக்கங்களின் வானு கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது. ரயில் சேவைகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்குது தற்போது. அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏலவல் பரீட்சை தோற்றும் மாணவர்களுக்கு 3 நாட்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த சூழல் தான் தற்போது இலங்கையில் காணப்படுகின்றது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிஷாந்தன்.